வணக்கம், Madurai to Africa channel. மதுரையில் இருக்க கோயில் பார்க்கலாம். மதுரைனா மீனாட்சி அம்மன் கோயில்னு சொல்லுவோம், அழகர் கோயில்னு சொல்லுவோம், திருப்பரங்குன்றம்னு சொல்லுவோம். ஆனால் அதை விட சித்தர்கள் சன்னிதானம் நிறையா இருக்குது மதுரையை சுற்றி சுற்றி. அழகர் கோயில் உள்ளே பார்த்தீங்கன்னா மேலே அழகர் கோயிலுக்குள்ளேயே நரசிம்மர் உட்காந்த மாதிரி உள்ளே இருப்பார். அவர் தான் ஸ்தல நாயகர் நாயகர் அவரை கும்பிடணும். திருப்பரங்குன்றம் போனோம்னா ஜேஷ்டா தேவிக்கு சன்னிதானம் இருக்குது, அதை பார்க்கணும். மதுரையில் கண்ணகிக்கு த கோயில் இருக்குது, அதை தான் அவங்க செல்லத்தம்மன் கோயில்னு சொல்கிறோம். புனிதமான நிறைய சித்தர்கள் சன்னிதானம் இருக்குது. மதுரையில் வந்து திருவிழா நடக்கிறதுக்கு முன்னாடி கண்ணகிக்கு கோயில் நடத்த அந்த செல்லத்தம்மனுக்கு திருவிழா நடந்த பிறகு தான் மீனாட்சிக்கு நடக்கும். மதுரையில் இருக்க பெரியார் பக்கத்தில் பார்த்திங்கன்னா கூடலழகர் கோயில் இருக்குது. மடப்புரத்துக்கு போகிற வழியிலே தெப்பக்குள கோயில் இருக்குது. அங்கேருந்து வரும்போது யானைமலையை பார்க்கலாம். யானைமலையிலேருந்து அழகர் கோயில் போயிடலாம். யானைமலை பக்கத்துலேயே சக்கரத்தாழ்வார் கோயில் இருக்குது, சக்கரத்தாழ்வாரை பார்க்கலாம். இவ்வளவு கோயில் நிறைஞ்சிருக்க தான் madurai. navanee பக்கத்தில் பாண்டி கோயில் இருக்குது. பாண்டி கோயிலேருந்து அப்படியே பெரியாருக்குள்ளே வந்தோம்னா இன்மை நன்மதுரை கோயில் இருக்குது. இன்மை நன்மதுரை கோயிலேருந்து முத்தீஸ்வரர் கோயில் தெப்பக்குளம் பக்கத்தில் இருக்குது. த சிம்மக்கல்லில் பழைய சொக்கநாதர் கோயில் இருக்குது. இத்தனை கோயிலும் பார்த்துறது தான் madurai. நம்ம வந்து மதுரைக்கு போனோம், மீனாட்சியை பார்த்தோம், திருப்பரங்குன்றம் போனோம்னு இல்லாமல் இவ்வளோ கோயில் பார்க்கலாம் நீங்கள் மதுரையில். இன்னும் கோயில் நிறையா விட்டுப்பட்டிருக்கு. ஒவ்வொரு கோயிலாக சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் நிறைய பேர்த்துக்கு இந்த கோயில்கள் பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிற சொல்லுங்கள். எந்த கோயில் பற்றி உங்களுக்கு தெரியணும்னு சொல்கிறீங்களோ சொல்லுங்கள். நம்ம வந்து அதை மறுபடியும் நல்ல தெளிவாக இன்னும் பெருசாக வீடியோ போடுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த். எல்லோரும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் நான் கேட்கவே இல்லை ஷேர் பண்ணுங்கன்னு, இப்போ கேட்குறேன், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.